ॐ गणानान्त्वः गणपतिगं हवामहे कविं कवीनामुपमश्रवस्तमं ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मणस्पद आनशृण्वन्नोतिभिः सीदसादनम्. ॐ गं गणपतये नमः. ॐ नमो भगवते वक्रतुण्डाय हेरम्बमदमोदितमम सङ्कटं सर्वेषां भक्तजनानां सर्वसङ्कटं निवारय स्वाहा. ॐ गं क्षिप्रप्रसाधनाय नमः.
இந்த கோவிலாகப்பட்டது பல நூற்றாண்டு காலகமாக இருந்து கொண்டு வருகின்றது. இந்த கோவிலின் மகிமை மக்களுக்கு தெரிய வைத்தது கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமாக தான் தெரிகிறது. ஏன்னாக்கா இந்த சுந்தரமூர்த்தி மகாகணபதி சாதாரணம் கிடையாது. அவர் பேரே சுந்தரன் பேர். சுந்தரன் அப்படின்னாக்கா எல்லாவற்றையும் கொடுக்கக்கூடியவர். சுந்தரன்னா அழகு. அது அழகுக்கு மேலே நிகர் கொடுக்க சொல்ல முடியாது. எவன் ஒருவன் பக்தியுடன் தன்னை வேண்டி வருகின்றானோ அவனுக்கு வருகின்ற வரத்தை வாரி கொடுக்கக்கூடிய வள்ளல் ஆகப்பட்டவன் நமது சுந்தரமூர்த்தி மகாகணபதி.
நம்ம இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தேங்காய் கட்ட ஆரம்பித்தா, ஒரு குழந்தைக்கு கல்யாணம் ஆகலை, ஜாதகத்தில் பெரிய தோஷம், ஒரு குழந்தைகளுக்கு வந்து பெரிய பெரிய கஷ்டங்கள், நாகசாபம், சாப சர்ப்பசாபம், பிதிருசாபம், பெண் குழந்தைகளாகட்டும் புள்ள குழந்தைகளாகட்டும், அந்த குழந்தைக்கு எனக்கு கல்யாணம் ஆகணும்னு சொல்லிட்டு வேண்டி கட்டினவாளுக்கு சுந்தரமூர்த்திக்கு மகாகணபதி வெற்றி பண்ணி கொடுத்துட்டார்.
வெற்றியை தர வேண்டும் விநாயகனே, வேடமுகம் கொண்ட ஐங்கரனே, வெற்றியை தர வேண்டும் விநாயகனே, வேடமுகம் கொண்ட ஐங்கரனே, பற்றுதல் நான் கொண்டேன் தமிழிடமே, உன்னை பற்றியே பாட வந்தேன் உன்னிடமே, வெற்றியை தர வேண்டும் விநாயகனே. நல்வாக்கு தர வேண்டும் நீ எனக்கு, ஆ ஆ ஆ, நல்வாக்கு தர வேண்டும் நீ எனக்கு, அதில் செல்வாக்கு பெற வேண்டும் என் வாக்கு. கல்வியும் செல்வமும் நான் பெறவே, கல்வியும் செல்வமும் நான் பெறவே, உன் கருணையால் அறிவை விரிவாக்கு, வெற்றியை தர வேண்டும் விநாயகனே. பிள்ளையின் மனமே கொண்டதனால் பிள்ளையார் என்றே பேர் பெற்றாய். பிள்ளையின் மனமே கொண்டதனால் பிள்ளையார் என்றே பேர் பெற்றாய். பிள்ளையார் சுழியில் தொடங்குவதை, பிள்ளையார் சுழியில் தொடங்குவதை நல்லதாய் செய்திட முன் வருவாய்.
நல்லதாய் செய்திட முன் வருவாய். வெற்றியை தர வேண்டும் விநாயகனே. வேடமுகம் கொண்ட ஐங்கரனே, வெற்றியை தர வேண்டும் விநாயகனே. வேழமுகம் கொண்ட ஐங்கரனே, பற்றுதல் நான் கொண்டேன் தமிழிடமே, உன்னை பற்றியே பாட வந்தேன் உன்னிடமே. வெற்றியை தர வேண்டும் விநாயகனே. நல்வாக்கு தர வேண்டும் நீ எனக்கு. ஆ ஆ ஆ. நல்வாக்கு தர வேண்டும் நீ எனக்கு, அதில் செல்வாக்கு பெற வேண்டும் என் வாக்கு. கல்வியும் செல்வமும் நான் பெறவே, கல்வியும் செல்வமும் நான் பெறவே, உன் கருணையால் அறிவை விரிவாக்கு. வெற்றியை தர வேண்டும் விநாயகனே. பிள்ளையின் மனமே கொண்டதனால் பிள்ளையார் என்றே பேர் பெற்றாய். பிள்ளையின் மனமே கொண்டதனால் பிள்ளையார் என்றே பேர் பெற்றாய். பிள்ளையார் சுழியில் தொடங்குவதை, பிள்ளையார் சுழியில் தொடங்குவதை நல்லதாய் செய்திட முன்வருவாய். நல்லதாய் செய்திட முன்வருவாய். வெற்றியை தர வேண்டும் விநாயகனே. வேடமுகம் கொண்ட ஐங்கரனே, வெற்றியை தர வேண்டும் விநாயகனே. வேழமுகம் கொண்ட ஐங்கரனே, பற்றுதல் நான் கொண்டேன் தமிழிடமே, உன்னை பற்றியே பாட வந்தேன் உன்னிடமே. வெற்றியை தர வேண்டும் விநாயகனே.
நல்வாக்கு தர வேண்டும் நீ எனக்கு. ஆ ஆ ஆ. நல்வாக்கு தர வேண்டும் நீ எனக்கு, அதில் செல்வாக்கு பெற வேண்டும் என் வாக்கு. கல்வியும் செல்வமும் நான் பெறவே, கல்வியும் செல்வமும் நான் பெறவே, உன் கருணையால் அறிவை விரிவாக்கு வெற்றியை தர வேண்டும் விநாயகனே. பிள்ளையின் மனமே கொண்டதனால் பிள்ளையார் என்றே பேர் பெற்றாய். பிள்ளையின் மனமே கொண்டதனால் பிள்ளையார் என்றே பேர் பெற்றாய். பிள்ளையார் சுழியில் தொடங்குவதை, பிள்ளையார் சுழியில் தொடங்குவதை நல்லதாய் செய்திட முன்வருவாய், நல்லதாய் செய்திட முன்வருவாய். வெற்றியை தர வேண்டும் விநாயகனே. வேடமுகம் கொண்ட ஐங்கரனே, வெற்றியை தர வேண்டும் விநாயகனே. வேடமுகம் கொண்ட ஐங்கரனே, பற்றுதல் நான் கொண்டேன் தமிழிடமே, உன்னை பற்றியே பாட வந்தேன் உன்னிடமே. வெற்றியை தர வேண்டும் விநாயகனே.